வேலூரில் தற்கொலை செய்து கொண்ட தனது எஜமானியின் சடலத்தை யாரும் நெருங்க விடாமல் வளர்ப்பு நாயானது பார்த்து கொண்ட சம்பவம் அனைவரையும் கண்கலங்க வைத்துள்ளது. வேலூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் தனசேகரன். இவருடைய மனைவி ராதா. இந்த தம்பதிற்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளது. தனசேகர் வாட்டர் can போடும் தொழில் செய்து வந்தார். இந்த நிலையில் தன் தொழிலை மேம்படுத்துவதற்காக பல இடங்களில் கடன் வாங்கி வைத்திருந்தார் தனசேகர். கடன் வாங்கியும் அவரால் தொழிலை மேம்படுத்த முடியாததால் கடன் கொடுத்தவர்கள் கடனை திருப்பி கேட்டு தொந்தரவு செய்ய ஆரம்பித்தனர். இதனால் தனசேகரன் மனைவி பிள்ளைகளை விட்டு தலைமறைவானார். இதனைத் தொடர்ந்து கடன் கொடுத்தவர்கள் ராதாவை தொல்லை செய்ய தொடங்கினர். ஒரு கட்டத்திற்கு மேல் ராதாவால் பிரச்சனைகளை சமாளிக்க இயலவில்லை. இதனால் அவர் தற்கொலை செய்து கொண்டார். அவருடைய உடல் அவர் வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் அவரது உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்புவதற்காக வீட்டுக்கு விரைந்தனர். ஆனால் ராதா வளர்த்த செல்ல நாயானது அவரின் உடலை யாரும் தொடவிடாமல் பாதுகாத்துக் கொண்டிருந்தது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் கண் கலங்கிவிட்டனர். காவல்துறையினர் ஒரு வழியாக நாயை அனுப்பி வைத்து உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவமானது வேலூர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.